எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. CSK இந்த தடவை கோப்பையை மறந்துட வேண்டியதுதான். 19 பந்துல 16 ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்டிருக்கு. ஜடேஜா ஆடிய டென்னிஸ் கிரிக்கெட்டை விமர்சிச்சுட்டு வராங்க ரசிகர்கள். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 20 ஓவர் முடிவுல 4 விக்கெட் இழப்புக்கு 210 ரன்களை குவிச்சிருந்தாங்க. போட்டி முதல் இன்னிங்ஸ்ல இருந்தப்போ இது குறித்து பேசின சிவம் துபே, நாங்க எடுத்திருக்க ஸ்கோர் வெற்றிகரமான ஸ்கோர்னு சொல்ல முடியாது, என்ன இன்னொரு 10 ரன்கள் கூடுதலா எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன், பனிப்பொழிவு அதிகமா இருக்கிறதுனால நல்லா பவுலிங் வீச வேண்டிய நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சிவம் துபே சொன்ன மாதிரியே சிஎஸ்கே அணி வீரர்கள் மோசமா பவுலிங் வீசினால இந்த போட்டியில தோல்வியை தழுவி இருக்காங்க. இது மூலமா சென்னை மண்ணில் ஒரு அணி வெற்றிகரமா துரத்திய அதிகபட்ச ஸ்கோர் இதுதான் அப்படிங்கிற பெருமையை லக்னோ படைச்சிருக்காங்க. பல தவறுகள் செஞ்சிருக்கிறனால பவுலர்களை மட்டும் குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா பனிப்பொழிவு அதிகமா இருக்கிறதால பந்து சோப்பு மாதிரி வழுக்கிட்டு போச்சு. இதனால ஃபீல்டர்கள் மற்றும் பவுலர்கள் எல்லாருமே தடுமாறி இருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குன்னா 240 ரன்கள் எடுத்திருந்தாதான் ஓரளவுக்கு நிம்மதியா பவுலர்களால பந்து வீசவும் முடியும். சிஎஸ்கே அணி அடிச்சது நல்ல ஸ்கோர் அப்படின்னாலும் ஜடேஜா மற்றும் மிட்சல் இவங்க ரெண்டு பேரும் பெரிய இலக்கை நிர்ணயிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா பேட்டிங் வரிசையில அன்றைய ஆட்டத்துல நான்காவது வீரரா ஜடேஜா களமிறங்கினாரு. ஆனா அவர் 19 பந்துகளை எதிர்கொண்டு வெறும் 16 ரன்கள் மட்டும்தான் சேர்த்திருந்தாரு. இதுல 2 பவுண்டரிகள் தான் அடங்கும். அவரோட ஸ்ட்ரைக் ரேட் வெறும் 84 அப்படிங்கிற அளவுல தான் இருந்துச்சு. ஜடேஜாவோட இந்த மோசமான செயல்பாடு சிஎஸ்கே அணியோட ஸ்கோர் விகிதத்தை வெகுவா குறைச்சும் இருக்கு. 9 ஓவர்கள்ல 2 விக்கெட் இழப்புக்கு 74 ரன்கள் தான் எடுத்திருந்தாங்க. கடைசி 10 ஓவர்கள்ல தான் சிஎஸ்கே அணி அபாரகரமா விளையாடினாங்க. இதனால பவர் பிளே மற்றும் முதல் 10 ஓவர்கள்ல சிஎஸ்கே அணி கொஞ்சம் பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தா நிச்சயமா அன்றைய ஆட்டத்துல வெற்றி பெற்றிருக்க முடியும். தொடக்க வீரர்கள் யாருமே சிஎஸ்கே அணியில சரியா விளையாடுறது இல்ல அப்படிங்கிறது தான் தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருக்கிறதா ரசிகர்கள் பயங்கரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அவரை வந்து பேட்டிங் முன்வரிசையில களம் இறக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டும் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓப்பனிங்ல யங்ஸ்டர்ஸான ரச்சின் ரவீந்திரா, சமீர் ரிஸ்வி இல்லைன்னா சமீர் ரிஸ்வி, ருதுராஜ் கெய்க்வாட் இப்படி இந்த ஆர்டர்ல இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்தோம்னா எல்லா டீமுமே பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.